ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் வசித்தோர் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான கறிவேப்பிலை சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை வழங்கியவர்கள் அபி ட்ரேடர்ஸ் ஓனர் திரு முனீஸ்வரன், மாருதி ஏஜென்சிஸ் ஓனர் திரு பிரவீன் ராஜன், திரு தங்கராஜ் மகேஸ்வரன் லண்டன், திருமதி உதயசங்கரி, திரு ராமநாதன் தம்பதியினர், திரு விஜய் ரமேஷ் பிளவர்ஸ், திரு கார்த்திகேயன் நெல்லை மற்றும் பேபி ரெத்யூஷனா. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.